திரும்புகிற திசையெல்லாம் தமிழர்களுக்கு பிரச்சனை தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன புது விஷயம் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு நாளிலும் வெளிவரக்கூடிய அறிவிப்புகள் என்பது இவ்வாறான சம்பவங்களை சொல்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். இப்ப காணொலிக்கு வந்துட்டாக்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலியை பகிர்ந்து வைங்க. இப்போ கீழே வந்து கருத்துக்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். முழுமையாக காணொலியை பாருங்க அப்படின்ற விஷயத்தையும் ஆரம்பத்தில் சொல்றோம். குறிப்பாக வந்து இந்த ஆஸ்திரேலியா சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள், கனடா உள்ளிட்ட விஷயங்களை பார்க்கிற போது இந்த விடயத்தை ஆஸ்திரேலியா தொடர்பிலே பதிவிடாமல் அல்லது இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் இதை பகிர்ந்து கொள்ளாமல் நாங்கள் கடந்துவிட முடியாத அளவுக்கு சிக்கலான நிலைமை ஒன்று உருவாகி இருக்கிறது. இரண்டு சம்பவங்கள் மிகப்பெரிய அளவிலே அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, இந்த சட்டவிரோத குடியகல்வு அல்லது சட்டவிரோத குடி வருகை தொடர்பிலான ஒரு மிக முக்கியமான சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று, குறிப்பாக அங்கே தொடர்ந்து நிகழக்கூடிய பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்கள் தொடர்பிலான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினாலே முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய சில திட்டங்கள், அதிலும் குறிப்பாக குடிவரவு குடியகல்வு திட்டங்கள், வெளியிலிருந்து சட்டவிரோதமா நாட்டுக்கு யாருமே வர முடியாது அப்படி என்பது வந்து தீவிரமாக அவர்களுடைய செயற்பாடாக இருக்கிறது. கடல் ரீதியாக படகுகள் மூலமாக வரக்கூடியவர்களுக்கு எதிராக எல்லாம் தீவிரமான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கான பெருந்தொகை செலவு ஒன்று அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எல்லா நாடுகளிலும் விளம்பரங்கள் செய்து, குறிப்பாக ஸ்ரீலங்காவிலிருந்து நிறைய பேர் போனார்கள். அதே போல இந்த கீழ் ஆசிய நாடுகளைச் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் பல பேர் போனார்கள். பொருளாதார ரீதியிலே பலம் அடைவதற்கும் ஏனைய விடயங்களை பார்த்துக் கொள்வதற்குமாக அவர்கள் பயணப்பட்டு போனார்கள் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிற போது அவர்கள் அப்பவே சட்டத்தை இறக்கி வச்சிருச்சுனா அதை மீறி போயிருக்கக்கூடிய ஆட்கள் கூட பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைக்கு உள்ளாகக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டினுடைய நிலைமை என்பது இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில வந்து முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய புதிய நாடு கடத்தல் சட்டம் இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் தாங்கள் சிறைக்கு போக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக சட்ட போராட்டம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் தான் ஆஸ்திரேலியாவிலே வசிக்கக்கூடிய தமிழ் குடும்பம், அது இலகுவிலே அந்த குடும்பத்தை யாரும் மறந்துவிட மாட்டீர்கள், அவர்கள் இப்போதைக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இதுவாகத்தான் இருக்கிறது. அந்த சட்டம் தச்சு தவறு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு வேறு வழியில்லை என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. நீண்ட நெடிய பல்வேறுபட்ட சட்ட போராட்டங்களின் பின்னர் அங்கே வாழக்கூடிய இந்த தம்பதிகள் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த குடும்பத்தை பொறுத்தவரை வந்து ஆஸ்திரேலியாவினுடைய ப்ளோவாலில் அந்த பகுதியில வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் நாங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்போம். ஆஸ்திரேலியாவிலே பிறந்திருக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகள், ரெண்டு சிறுமிகள், அவர்களும் இலங்கைக்கு செல்ல மறுத்தால் எங்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டிருப்பார்கள் அப்படி என்ற ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு இந்த ஆஸ்திரேலிய அரசாங்கம் தங்களுடைய குடும்பத்தை வந்து ஸ்ரீலங்காவுக்கு போவதற்கு அல்லது நாடு கடத்துவதற்கான அந்த முயற்சியில் ஈடுபட்டு விமானத்திலே ஏற்றப்பட்டால் பதை பதைக்கக்கூடிய அந்த நிமிடம், அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த செய்தி தெரிந்தவர்கள் வந்து இலகுவில் இந்த விஷயத்தை மறந்திருக்க மாட்டீங்க. என்னன்னு சொன்னால் அவர்கள் விமானத்தில் ஏற்றப்படுகிறார்கள், சட்ட போராட்டம் நடக்கிறது, அனுப்பப்படுகிற அல்லது அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிற அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிற போதுதான் அவர்கள் மீள அங்கே வசிப்பதற்கான சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தில் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் மிக பயத்தில் இருந்த மிகப்பெரிய அச்ச நிலைமை ஒன்று இருந்தது. அப்படி அதை தாண்டி நாங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டா இலங்கையில எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல, அல்லது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பாரதூரமாக அது இருந்தது. இருந்தாலும் கூட அந்த பயத்தில் இருந்திருக்கக்கூடிய நாங்கள் சமூக போராட்டங்கள், அதுக்கு பிறகு சட்ட போராட்டங்கள், நிறைய சமூக ஆர்வலர்களுடைய ஆதரவுகளுக்கு பிறகு இங்க வசிப்பதற்கான ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைத்தது. குறிப்பாக வந்து பிலோலாவுக்கு வந்து தாங்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்ற விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். இது வந்து குறிப்பா இடம்பெயர்வு சட்டம் ஆஸ்திரேலியாவில் தங்குறவர்களுக்கு வந்து சட்டப்பூர்வ ஆதாரம் இல்லாதவர்கள் விடயத்திலே கொடூரமானது. ஆகவே இந்த சட்டம் அங்கீகரிக்கப்படக்கூடாது, நிறைவேற்றப்படக்கூடாது அப்படின்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்பானிஸ் அரசாங்கம் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இந்த கொடுமையை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் மட்டுமல்ல பல தன்னார்வமான தொண்டு நிறுவனங்கள் இந்த விடயங்கள், அகதிகள் விடயங்களை கையாளக்கூடிய தரப்புகள் எல்லாமே சொல்லி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த யோசனையை இவர்கள் இப்போதைக்கு கைவிட வேண்டும் என்ற விடயத்தை வந்து அவர்கள் மிக ஆணித்தரமாக வலியுறுத்துகிறார்கள். இது இந்த குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, 2 பெண் பிள்ளைகள் தாய் தந்தையோடு வாழக்கூடிய இந்த குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, இவைய போல இன்னும் நிறைய குடும்பங்கள், தமிழர்களாக இருக்கிறார்கள், வெவ்வேறு மொழிகள் பேசக்கூடியவர்கள், மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள், வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் அகதிகளாக அங்கே போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட இது பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த குடும்பத்தை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவில் மிகச் செல்லமாக இப்படித்தான் அழைக்கப்படுகிறார்கள், பிலாலோ குடும்பம் அப்படின்னு. ஏன்னா அந்த பகுதியில் அவர்கள் வசிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய காரணமாக நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை செய்ததுக்கு பிறகு அவர்கள் போயிருக்கிறார்கள். அதனால வந்து அந்த குடும்பத்தை இந்த செல்ல பெயரால் அழைக்கிறார்கள். இப்போ அந்த குடும்பம் பொதுவிலே அழைக்கப்படக்கூடிய வேளையிலே அவர்கள் இந்த சட்டம் தொடர்பிலே தங்களுடைய அதிருப்தி நிலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறது தான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆஸ்திரேலிய அரசாங்கத்தை பொறுத்தவரை வந்து இந்த ஈஸ்டர் தினத்துக்கு முன்பாக இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே சட்டத்தை நிறைவேற்ற முயன்றாலும் கூட அது முடியாமல் போயிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. கூட்டணியினுடைய ஆதரவை பெற முடியாத காரணத்தினாலே இந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை. அப்படி தச்சி தவறு நிறைவேற்றப்பட்டிருந்தால் மக்களை நாடு கடத்துகிற செயல்முறைக்கு வந்து புதிய வழி ஒன்று பிறந்திருக்கும். அது கட்டாயம் செய்தே ஆகணும். ஏற்கனவே வந்து பிரித்தானியாவில் வந்து என்ன நடக்குது அது மாதிரியான பிரச்சனை. அதே போல் அதை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து பிரித்தானியாவை தொடர்ந்து தாங்களும் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுகிற போகிற சில சமிக்கைகளை காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அது போன்ற ஒரு நிலைமை வந்து ஆஸ்திரேலியாவில் ஏற்பட்டிருக்கும். அது மாத்திரம் கிடையாது, நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் அவர்கள் 1லிருந்து 5 வருஷம் வரையும் சிறை வைக்கப்படக்கூடிய அபாயத்தையும் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா சட்டவிரோத குடியேற்றவாதிகளுக்கு வந்து இப்படியான சட்டங்கள் அதுல வந்து தண்டனைகள் என்பது பாரதூரமாக்கப்பட்டிருப்பதனுடைய காரணம் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ரெண்டுமே அவைக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சட்டம் தெரிந்திருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இப்ப தடுப்பு காவல்ல குறிப்பிட்ட அளவானவர்கள் இருக்கிறார்கள். ஏறக்குறைய 150 பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து இப்படி சட்டவிரோதமாக வந்திருக்கக்கூடிய வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடிய தமிழர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அவர்கள் போன்ற இந்த 150 பேரும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற விடயத்தை சொல்லி இருக்கிறார்கள். இந்த யோசனை வந்து பிரிட்ஜிங் விசாவில் சமூகத்தில் வசிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. 2012 அல்லது 2013 ஆண்டுல வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிடக்கூடிய 10,000 பேர் வரையில இந்த பட்டியலில் இருக்கிறார்கள். ஆகவே என்ன நடக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கல வந்து ஆரம்பத்துல சொன்னேன்.
ஒரு சிறுவனை காவல்துறை சுட்டுக் கொண்டிருக்கிறது. சிறுவனுடைய பாரதூர சம்பவம் காரணமாக இந்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. இந்த விடயம் கூட ஆஸ்திரேலியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுது. குறிப்பா இந்த ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இப்படியான நாடுகளை பார்த்தா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகள் சின்ன பிள்ளைகள் கத்தியால குத்துறது, துவக்கால சுடுறது, சின்ன பிள்ளையிலே வந்து வன்மம் விதைக்கப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் அங்கே இருக்கிறது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில வந்து இந்த சிறுவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, வீதியால போயிடக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே தாறுமாறா குத்தி இருக்கிறான். ஏன் இவன் குத்தணும்? ஒரு 16 வயதானபடி எனக்கு ஏன் இப்படி ஒரு யோசனை வரணும்னு கேட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்களுடைய சிந்தனை ரீதியாக வளர்க்கப்படுகிற, வன்மம் ரீதியாக வளர்க்கப்படுகிற, அவர்கள் பழிவாங்குகிற உணர்வோடு ஏதோ ஒரு காரணத்தினாலே வளர்க்கப்படுகிற சந்தர்ப்பத்தை சின்ன பிள்ளைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஆகவே வந்து குழந்தை வளர்க்கிற போது கொஞ்சம் இந்த விஷயத்தை பார்த்து நடந்து கொள்ளுங்க அப்படின்ற விடயத்தை குறிப்பிடுகிறோம். அது மாத்திரமல்ல, அந்த கத்தியால குத்திரக்கூடிய சிறுவனை வந்து காவல்துறை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பரிதாபகரமான சம்பவம். சிறுவன் குத்தினது பரிதாபமா அல்லது குத்தின சிறுவனை காவல்துறை கொண்டது பரிதாபமா என்று நீங்க கேட்டீங்கன்னா, அது அவர்கள் செய்யக்கூடிய அந்தந்த நிலையிலிருந்து பார்த்தா எது பரிதாபம் என்பதை நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆஸ்திரேலியாவின் பெர்த் பகுதி, அதனுடைய புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து 16 வயது சிறுவன் ஒருவன் பொதுமக்கள் மீது தொடர்ச்சியாக வந்து கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார் அப்படி என்று சம்பவம் பதிவாகிற போது இந்த தகவல் காவல்துறைக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்படி தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகு காவல்துறை சம்பவ இடத்துக்கு வருகிறார்கள். சம்பவ இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை சொல்கிறது, அந்த சிறுவனுடைய கையில வந்து கத்தி இருந்திருக்கு, நீங்க கத்தியை கீழே போடுங்க, போட்டுட்டு வந்து காவல்துறையிட சரணடைங்க, பிறகு விசாரிச்சு பாப்போம் இதனுடைய பின்புலம் என்ன, யார் பிழை, எது பாரதூரமான சம்பவத்துக்கு வழிகோலி இருக்கு அப்படியான விஷயத்துல நாங்க பேசலாம், முதல்ல நீங்க கத்தியை போட்டுட்டு வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்கிற போது அந்த 16 வயதான சிறுவன் அந்த சொல்லிடக்கூடிய காவல்துறை மீதும் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி ஒன்றை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. காவல்துறை தான் இந்த விஷயத்தை சொல்லிருக்கிறது. சரணடைங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஏற்றுக்கொள்ளாத அந்த சிறுவன் அவர்கள் மீது தாக்குதல் நடவடிக்கைகளை ஈடுபட முயற்சிக்கிற போதுதான் காவல்துறை அந்த சிறுவன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி பிரயோகத்தினுடைய காரணமாக வந்து குறித்த சிறுவன் படுகாயமடைந்திருக்கிறார். வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு, ஆனால் அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவம் தொடர்பிலே காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னதான் உயிர் போனதுக்கு பிறகு இனி விசாரணை செய்து யாரை குற்றவாளிகளை ஏற்றி எதுவும் ஆக போறது கிடையாது. ஆனா வந்து ரெண்டு தரப்புலையும் எங்க பிழை இருக்கு அப்படின்றத வந்து தேடி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கு. ஏன் சிறுவன் இப்படி செய்தான், காவல்துறை அதுக்கு வேறு வழியை கையாண்டிருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிற போதுதான் ஸ்ரீலங்காவில் குழப்பங்களுக்கு குறைவே கிடையாது. குறிப்பாக வந்து இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து விசா தொடர்பில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர், அது போல அந்த சம்பவம் தொடர்பில் இப்போது நடவடிக்கை எடுக்கப்பட தொடங்குகிறது. குறிப்பாக ஸ்ரீலங்கா வந்து அந்த இ விசா தொடர்பிலான சில நடைமுறைகளை மாற்றியிருந்தார்கள். இணையம் மூலமாக இதை பெற்றுக்கொள்வது தொடர்பிலான சில நடவடிக்கை, அதில் வந்து அவர் வரிசையில் நின்று அதை பெற்றுக்கொள்வதற்கான அந்த பொறுமை அவருக்கு இருக்கையில, அதனால வந்து அந்த ஒழுங்கை பின்பற்றாமல் திடீரென்று வந்து பெற்றுக்கொள்ள முயற்சித்து பெரிய சத்தம் போட்டு அந்த காணொலி எல்லாம் பல இடங்களில் பகிரப்படக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கக்குள்ள வந்து அந்த இளைஞன் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்டதை குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர்கள் வந்து அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த காணொலியை காட்சிப்படுத்திருக்கக்கூடிய பதிவு செய்திருக்கக்கூடியவரும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞன் தொடர்பிலும் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக இப்போதைக்கு சொல்லப்படுகிறது. சட்டத்தரணி மூலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய காவல் நிலையத்தில் வந்து குறித்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இளைஞன் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வருகிற நாட்களில் என்ன நடக்குது அப்படின்னு வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இப்ப இந்த விஷயங்களோடு நாங்கள் இந்த காணொலியை முடிக்கிறோம். காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. என்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு தேவை என்பதை வந்து கீழே வந்து கருத்துக்களாக நீங்க பதிவிடக்கூடியதாக இருக்கும். காணொலியை தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு பகிர்ந்து வைங்க. அது மாத்திரமல்ல, கருத்துக்களை வந்து குறிப்பிடுங்க. இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறேன். வணக்கம்.